அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 22/11/2024 வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மாதத்து இந்த வெள்ளிக்கிழமையில் காலை எழுந்ததும் நிலைவாசலில் எலுமிச்சையில் இதை மறைத்து வையுங்கள். உங்கள் தீர்க்கவே முடியாத பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும். நிலைவாசல் என்பது நம்முடைய வீட்டின் தலைவாசல். அந்த நிலைவாசலை நம்முடைய குலதெய்வமாக பாதிக்க வேண்டும். அதை போல அந்த நிலைவாசலில் தங்கி இருப்பவள் மகாலட்சுமி. அந்த இடத்தின் முழு உரிமையும் மகாலட்சுமிக்கு மட்டுமே உண்டு. வாசலை கடக்கும் போது குலதெய்வத்தை மகாலட்சுமி எப்பவுமே மனதில் நினைத்து கொண்டு நீங்க வெளியில போனீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க போற காரியங்கள்ல உங்களுக்கு வெற்றி உண்டாகும். பொதுவாக நீங்க எத்தனை வழிபாடு செஞ்சாலும் சரி, முறையாக முதலில் நிலைவாசல் பூஜை செய்துட்டு தான் செய்யணும். அப்பதான் நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். நிலைவாசல் பூஜை ரொம்ப கஷ்டமான விஷயமெல்லாம் கிடையாது. மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு மாவிளை தோரணத்தால அலங்காரம் செய்து வாசல்ல 2 விளக்குகள் பொருத்தணும், அவ்வளவுதான். அப்படி செய்யும் போது இதே மாதிரி வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாட்கள்ல எலுமிச்சையை வைத்து இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தையும் செஞ்சீங்க அப்படின்னா குலதெய்வத்தோட அருளும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் கிடைக்கும். அன்றைய தினம் நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில என்ன வழிபாடு செய்றீங்களோ, எந்த தெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்றீங்களோ அந்த தெய்வத்துடைய அருளும் அனுக்கிரகமும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். சரிங்க, எலுமிச்சம்பழம் எப்பவுமே வாசல்ல அறுத்து வைக்கிறது தான். 2 நாள் 3 நாளைக்கு ஒரு தடவை சரி பாதியாக அறுத்து ஒரு பக்கம் குங்குமம் வைப்பேன், ஒரு பக்கம் மஞ்சள் வச்சு 2 புறமும் வைப்பேன். அதை போலவே வைக்கலாமா? தாராளமா வைக்கலாம். எப்பவுமே வாசல்ல எலுமிச்சம்பழம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வெளியில இருந்து எந்த கெட்ட ஆற்றலையும் வீட்டுக்குள்ள வராம பாதுகாப்பா அதை வச்சுக்கும். அப்படி இருக்கும்போது இத மாதிரி நாட்கள்ல அந்த எலுமிச்சங்கனியில இந்த ஒரு பொருள், அதாவது ஒரே ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. 2 கிராம்பு, அதாவது ஒரு பகுதிக்கு ஒரு கிராம்பு மேனிக்கு 2 எடுத்துக்கோங்க. 2 கிராம்பு எடுத்து உங்க கையில வச்சு குலதெய்வத்தை மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிட்டு சரி பாதியா வெட்டியிருக்கீங்க இல்லையா எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து சரி பாதியாக அறுத்து ஒரு கிராம்பை ஒரு பகுதியிலையும் இன்னொரு கிராம்பை இன்னொரு பகுதியிலையும் சொருகிட்டு அதன் பிறகு ஒரு பகுதியில மஞ்சளையும் மறு பகுதியில குங்குமத்தையும் தடவிக்கோங்க. மஞ்சள் தடவிய பகுதியை வலப்புறத்திலும் குங்குமம் தடவிய பகுதியை இடப்புறத்திலும் வைக்கணும். வலப்புறம் இடப்புறம் அப்படின்னா நீங்க வீட்டுக்கு வெளியில நின்று வீட்டை பார்க்குற மாதிரி இருக்கும்போது வரக்கூடிய வலப்புறம் இடப்புறம் தான் கணக்கு. ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, வீட்டுக்குள்ள இருந்தா வீட்டுக்கு வெளியில இருந்தான்னு கேட்குறீங்க. வீட்டுக்கு வெளியில நின்று உங்க வலதுகை எந்த பக்கம் இருக்கோ அதுதான் வலப்புறம். அதே போல இடதுகை எந்த பக்கம் காட்டுதோ அதே தான் இடப்புறம். இதை மாதிரி கிராம்பை மறைத்து எலுமிச்சங்கனியில் வைக்கும் போது மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா ஏற்படுங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.
இப்ப இந்த எலுமிச்சங்கனி உங்க வீட்டு வாசல்ல இருக்கிறதுனால உங்களுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய வலிமையும் சக்தியும் ஒரு ஆற்றல் மூலமா உங்களுக்கு உண்டாகும். ஏன்னா இந்த கனி வந்து பாத்தீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் சக்தியை உங்களுக்கு இழுத்து கொடுக்கும். இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.